தாம் வறுமையில் இருந்தாலும் தம் குடும்பம் வாடி நின்றாலும் பொது நிதியிலிருந்து ஒரு காசை கூட தமக்காக எடுத்துக் கொள்ளாதவர் ஹசரத் உமர். ஹசரத் உமர் ஆட்சி காலத்தில்தான் ஊர்தோறும் நீதிபதிகளாகிய காசிகள் நியமிக்கப்பட்டார்கள். தபால் அலுவலகங்கள் ஏற்படுத்தப்பட்டன. முறையான அரசாங்க வரவு செலவு புத்தகம் எழுதப்பட்டது. ஆண்டுதோறும் நைல் நதிக்கு ஒரு குமரி பெண்ணை பலியிடும் கொடூர வழக்கம் தடை செய்யப்பட்டது. நாணயங்களில் அல்ஹம்துலில்லா என்றும் முஹம்மது ரசூலுல்லா என்றும் பொறிக்கப்பட்டது. ஹசரத் உமர் தம் ஆன்மாவை விட அதிகமாக பெருமானாரை நேசித்தவர். நபித்துவம் என்னுடன் முற்று பெறாதிருக்குமானால் உமர் நபியாக தகுந்தவரே என்று பெருமானார் ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசரத் உமர் பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். நீதி வழுவா நெறிமுறையில் இறைவனின் நல்லாட்சியை நடத்திய ஹசரத் உமர் அவர்கள் தம் அறுபத்து மூன்றாம் வயதில் துல்ஹஜ் மாதத்தின் இருபத்தி ஆறாம் பிறை மறைந்து புலர்ந்து கொண்டிருந்த பொழுதில் தொழுகை நடத்தி கொண்டிருந்த போது அபூ லூலு என்பவன் முஸ்லீம் போல் வேடமணிந்து மறைத்து வைத்திருந்த குறுவாளை எடுத்து ஆறு முறை உமர் அவர்களின் உடலில் குத்தினான். அடிவயிற்றில் பட்ட ஆழமான தாக்குதலால் நிலைகுலைந்த ஹஜரத் உமர் தன் பின்னே நின்றிருந்த ஹஜரத் அப்துல் ரஹ்மான் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் கரம் பற்றி தொழுகையை தொடர்ந்து நடத்துமாறு கூறிவிட்டு கீழே சாய்ந்தார்கள். தொழுது கொண்டிருந்த சகாபாக்கள் அபூலூலுவை பிடிக்க பாய்ந்தார்கள். அவன் தப்பிக்கும் முயற்சியில் குறுவாளால் ஆறு சகாபாக்களை அங்கேயே குத்திக் கொன்றான். இறுதியில் தப்பிக்க முடியாது என்றறிந்து தன்னையும் குத்திக் கொண்டு வீழ்ந்தான் அபுலூலு. மயக்க நிலையில் இருந்த கலீஃபா அவரது இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார். மரணத்தின் மடியில் மூன்று நாட்கள் வரை இருந்த கலீஃபா ஹசரத் உமர் அந்த சூழலிலும் அறங்களை போதித்தார்கள். ரத்தம் வடிந்து கொண்டிருந்த போதும் தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுகையை விட்டவருக்கு இஸ்லாத்தில் இடமில்லை என்று சொல்லிக்கொண்டே விடாமல் தொழுதார்கள். மூன்று நாட்களுக்கு பின் கலீஃபா உமரின் புனித ஆன்மா உடலை விட்டு பிரிந்தது. உலகம் அதற்கு பின் கனவிலும் காண இயலாத பொற்காலம் முடிவுக்கு வந்தது. துல்ஹஜ் மாதத்தின் கடைசி நாள் துக்க நாளானது. ஹிஜ்ரி இருபத்தி நான்கு புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு நாடே தயாராயிருந்த நிலையில் உன்னத தலைவரின் உயிர் பிரிந்ததை எண்ணி நாட்டு மக்களின் கண்களில் கண்ணீர் கரைபுரண்டோடியது. மதீனாவில் அபூபக்கர் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்களின் அடக்க ஸ்தலத்திற்கு அருகில் அமீருல் மூமீனின் ஹஸ்ரத் உமர் ரலி அல்லாஹ் அன்ஹு நல்லடக்கம் செய்யப்பட்டார். உலகம் காணாத நல்லாட்சி நடத்திய எளிமையின் சிகரம் ஹசரத் உமரின் ஆட்சி போல் இன்னொரு ஆட்சி இந்த உலகில் என்றேனும் தோன்றுமா என்பதை எல்லாம் வல்ல இறைவனே அறிவான்.